இப்போ ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு பாருங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சா? நல்லா வந்து அப்படியே பச்சடி வந்துருச்சு பாருங்க. நம்ம என்ன செய்யறோம்னா வந்து ஏற்கனவே அதில் வந்து நார்த்தங்காயில் வந்து கொஞ்சம் கசப்பு இருக்கும். எப்பயுமே ஊறுகாய் அப்படிங்கிறப்ப அதில் வந்து நம்ம அந்த வெந்தயப்பொடி போட்டால் தான் அது வந்து இந்த குளிர்ச்சி கொடுக்கும். அதனால கொஞ்சம் வெந்தயப்பொடி வந்து ரொம்ப போட வேண்டாம். இது வெந்தயப்பொடிங்கிறது கசப்பு இல்லையா, அதனால கம்மியாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா புளி போட்டிருக்கோம், புளி சூடு, புளி எங்கெல்லாம் சேர்க்குறோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தா அந்த புளியோடைய ஹீட்டை வந்து இந்த வெந்தயப்பொடி காம்பன்சேட் பண்ணோம். வெந்தயப்பொடி போட்டோமா, வெந்தயப்பொடி போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு சின்ன கட்டி அச்சு வெல்லம் உடச்சி வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம வந்து இதில் போட்டுக்கணும். கையில் பார்த்து போடணும், அப்படியே வெடிக்கும், தெறிக்கும். இந்த வெல்லம் தாங்க இதுக்கு வந்து சுவையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறது இந்த வெல்லம் தான். வெல்லம் போட்டோம்னு வச்சுங்களேன், இந்த சாந்தை போட்டுட்டு ரெண்டு தட்டு நிறையா சாதம் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு அது சுவையாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வரும். அது ஒன்றுமே குழம்பெல்லாம் இல்லைன்னா கூட இந்த இந்த இதை எடுத்து இந்த கிரேவி எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்றலாம். இன்னும் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா இன்னும் வந்து நமக்கு எண்ணெய் மேலே வரும். இது வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம்னா அப்படியே வந்து வச்சிட்டோம் அப்படின்னா சட்டியில் வந்து அந்த ஈரப்பதம் நல்லா காஞ்சி எண்ணெய் வந்துடும் மேலே. இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும், அந்த டேஸ்ட் மாறி போயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இப்போ நிறுத்திடுவோம். நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாங்க. அந்த காலத்துலலாம் எங்கே ஃப்ரிட்ஜாக இருந்துச்சு, சட்டிலேயே இருக்கும். அடுத்தது வந்து ஜாடியில் எடுத்து வச்சிருவாங்க, அல்லது ஹார்லிக்ஸ் பாட்டில் பாட்டிலில் எடுத்து வச்சு மூடி வச்சிருவாங்க. அது பாட்டுக்கும் ஒரு மாதத்துக்கு கிடக்கும் அது. இப்போ அது மாதிரி இது வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் வந்து நம்ம இப்போ வந்து இதை எடுத்து வச்சு பாருங்க, கரண்டிலே வச்சு தொட்டு வாயில் வைக்க வேண்டாம். நம்ம இது கொஞ்சம் தட்டில் வச்சுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். டேஸ்ட்டை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்.